edappadi யை வணங்கி உரையை தொடங்கிய shengottaiyan ஆச்சரியத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள். முன்னாள் அமைச்சர் shengottaiyan சட்டமன்றத்தில் edappadi palanisamy யை வணங்கி உரையை தொடங்கினார். திமுக அரசின் கல்வித்துறை செயல்பாடுகளை விமர்சித்த அவர் ஆசிரியர் நியமனம் மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து கேள்வி எழுப்பினார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக தலைவர்கள் பிரிந்து தனித்து செயல்பட்டும் வருகிறார்கள். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள edappadi palanisamy யோடு திடீரென மூத்த தலைவரான shengottaiyan கருத்து வேறுபாடும் ஏற்பட்டது. இதன் காரணமாக edappadi palanisamy பெயரை உச்சரிக்காமல் இருந்து வந்தார். edappadi படத்தையும் பொதுக்கூட்ட நிகழ்வுகளில் பெரிய அளவில் பயன்படுத்தாமல் இருந்து வந்தார். இந்நிலையில் இன்று சட்டசபையில் கல்வித்துறை மானிய கோரிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது அதிமுக சார்பாக பேசிய முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் shengottaiyan எடப்பாடியாரை வணங்கி பேச்சை தொடங்குவதாக தெரிவித்தார். திடீரென edappadi பெயரை உச்சரித்து பேசியது அதிமுக எம்எல்ஏக்கள் மட்டுமல்லாது ஆளுங்கட்சி மற்றும் பிற கட்சி எம்எல்ஏக்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து பேசிய shengottaiyan, அதிமுக பத்தாண்டு ஆட்சி காலத்தில் மொத்தமாக ஐம்பத்தெட்டாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் தற்பொழுதைய திமுக ஆட்சியில் தற்காலிக ஆசிரியர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை நிரப்பாத திமுக ஆட்சியில் கல்வி பணி எப்படி சிறக்கும் எனவும் shengottaiyan கேள்வி எழுப்பினார். ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதியளித்த திமுக அரசு தற்பொழுது ககன்தீப் சிங் பேடி தலைமையில் உயர்மட்ட குழு அமைத்திருப்பதாகவும் பொறுத்திருந்து பாருங்கள் என நிதியமைச்சர் கூறுவதை சுட்டிக்காட்டிய அதிமுக உறுப்பினர் shengottaiyan திமுகவால் அதனை செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டார். ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல், அரசு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஈட்டிய விடுப்பை வழங்காமல் தந்திரத்தோடு செயல்படும் திமுக அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும், எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே என்ற பாடலுடன் தனது உரையோடு shengottaiyan பேச்சையும் நிறைவு செய்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.